பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று ஏற்கனவே நம்ம கூறியிருந்தோம். துலாபாரம் வழியாக போய் முதியோர் லைனில் சேர்றாங்கன்ட்டு. டெய்லி இந்த மாதிரி தான் நடக்குது. ஆனால் நம்மக்கிட்ட சரியான ஆதாரம் கிடைக்காததுனால தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஆனால் டெய்லி இந்த மாதிரி துலாபாரம் வழியாக முதியோர் லைனில் சேர்க்குறாங்க. இங்கே பாருங்க, முதியோர் லைன் இன்னும் திறக்கவே இல்லை, திறக்கவே இல்லை. துலாபாரத்துலேருந்து ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. நான் கட் பண்ணாமல் முதியோர் லைனுக்கு முன்னாடி கொண்டு போகிறேன். முதியோர் லைன் வந்து திறக்கவே இல்லை. அப்படியே அப்படியே லைனில் பார்த்துட்டே வாங்க. கட் பண்ணாமல் அப்படியே முன்னாடி கொண்டு போகிறேன் பாருங்க. எவ்வளோ பேர் வராங்க, நூறு பேருக்கு மேலே உள்ளே போகிறாங்க. அவ்வளோ ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படி குறுக்கு வழியில் அப்படி காசை வாங்கி கணக்கில் வராமல் கோடி கோடியாக கொள்ளையடிக்காங்க முருகன் கோயிலில். இது பாருங்க, அவ்வளோ முதியோர் முதியோர் குழந்தைங்க எல்லாம் காத்துட்டு கிடக்காங்க, காத்துட்டு கிடக்காங்க. இங்கே கரெக்டாக மணி ஆறு ஐம்பத்தஞ்சு, இன்று காலை ஆறு ஐம்பத்தஞ்சு. முதியோர் லைன் திறக்காமலேயே துலாபாரம் வழியாக விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது முதியோர் லைனு திறக்காம அப்படி அடைச்சி வச்சிருக்கு. முன்னாடி பாருங்க, இது முதியோர் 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 வழி இன்னும் திறக்கல. ஆனா துலாபாரம் வழியா ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. அண்ணா, முதிய முதியோர் வழி இன்னும் திறக்கல. திருச்செந்தூர் கோயில் நிர்வாகம் இப்படி முறைகேடா குறுக்கோழியில ஆட்கள் அனுப்பிட்டு இருக்காங்க. கோவில் இணை ஆணையர் ஒண்ணுமே தெரியாது போல இருக்காரு. ஆனா டெய்லி இதே மாதிரி துலாபாரம் வழியா ஆட்கள் சென்றுட்டு தான் இருக்காங்க. நம்ம முருகன் குழு சார்பாக ஏற்கனவே தெரியப்படுத்தியிருந்தோம். தெரியப்படுத்தியும் இன்னும் அதே நிலைமை தான். நம்மளாம் துலாபாரத்துக்குள்ள போனா ஏதோ அரிசி மூடை எடைக்கு கொடுப்பாங்க, காய்கறி எடைக்கு கொடுப்பாங்க அப்படின்ட்டு நம்ம தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா துலாபாரத்துல வந்து துலாபாரம் தான் பேரு. ஆனா பக்தர்களை குறுக்கு வழியில அனுப்புறதுக்கு அப்படி ஒரு பாதை. துலாபாரம் வழியா சண்முக விலாசுக்கு போறதுக்கு ஒரு கேட்டு, முதியோர் லைனுக்கு போறதுக்கு ஒரு ரெண்டு கேட்டு இருக்குங்க. அந்த ரெண்டு கேட்டையும் இணை ஆணையர் அவர்கள் வெல்டு வைத்து யாரும் போக முடியாத அளவுக்கு அடைத்து வைக்குமாறு முருகன் குழு பக்தர்கள் குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ச்சியா இதே மாதிரி முறைகேடு நடந்து கொண்டுதான் இருக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில்ல. அந்த பணம் வந்து எங்க செல்லுது, யாருக்கு செல்லுது, ஐயாயிரம் பத்தாயிரம்னு நோக்கம் போல வாங்குறாங்க. அந்த பணம்லாம் எங்க போகுது?
இப்படி முறைகேடா கணக்கில் வராம பணம் கோடி கோடியா கொள்ளை கொள்ளையடிக்கப்படுகிறது. விரைவில் சண்முக விலாஸ் கேட்டு அவ்வளோ அனைத்தும் திறந்து பொதுமக்களுக்கு தரிசனத்துக்கு திறந்து விடுமாறு கோவில் நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். நீங்க தன்ம சண்முக விலாஸ் கதை கேட்ட அடைச்சி இந்த மாதிரி பண்றதுனால தான் இந்த மாதிரி அநியாயம்லாம் நடக்குது. அதை திறந்து.